எவர்களிடத்திலே வசதிகள் இருந்து இந்த விடயத்திலே கவனம் செலுத்தாமல் வெறுமனே புத்தாடை வாங்குவதிலும் வெறுமனே பலகாரங்களை செய்வதிலும் கவனம் செலுத்துகின்றவர்களை பொறுத்தவரையில் இந்த பெருநாளை ஞாபகப்படுத்துவதற்கு எந்த ஞாபகார்த்தமாக இது கொண்டாட வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கிறதோ அதனை கொண்டாடுவதற்கு தகுதியற்றவர்கள் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சிலர் கடனை காரணம் காட்டுகிறார்கள். இன்று எங்களில் அதிகமானவர்களுடைய கடன் எதனால் ஏறி இருக்கிறது என்றால் அவர்களுடைய ஆடம்பர செலவுகளினால் ஏறி இருக்கிறது. இந்த அறுத்து பலியிடுகின்ற இந்த அமல் விடயத்திலே எங்களிலே அதிகமானவர்கள் பொடுபோக்காக இருக்கிறார். நாற்பது வருடங்கள் எங்களை கடந்திருக்கிறது, ஐம்பது வருடங்கள் எங்களை கடந்திருக்கிறது. வாழ்நாளிலே ஒரு நாளில் கூட ஒரு ஹஜ்ஜு பெருநாள் தினத்திலே எங்களுடைய பேரிலே நாங்கள் அறுத்தது கிடையாது. இது எதனை காட்டுகிறது என்றால் நாம் கவனம் செலுத்தவில்லை. உரிய நேரம் காலம் அறிந்து நாங்கள் அதனை கண்ணியப்படுத்தி அந்த உரிய காலத்திலே அந்த பயிரை செய்யவில்லை என்பதை தான் காட்டுகிறது. நாங்கள் முயற்சி செய்தால் நிச்சயமாக முடியும். சிலர் எங்களிலே அவர்களுடைய வாகனங்களை மாற்றிவிட்டு வேறொரு புதிய வாகனத்தை வாங்குவதற்காகவும், தன்னுடைய வீடை அலங்கரிப்பதற்காகவும், தன்னுடைய மகளின் தேவையில்லாத திருமண செலவுகளிலே ஈடுபடுவதற்காகவும் தான் எங்களிலே அதிகமானவர்கள் அதனை செய்துதான் கடனாளிகளாக இருக்கிறார்கள். சாப்பிடுவதற்கு வழி இல்லாமல் கடன் பட்டிருப்பவர்கள் மிக மிக சொற்பமானவர்கள் தான் எங்களிலே இருக்கின்றோம். எனவே இந்த கடமையை நாங்கள் சரியாக உணர்ந்து அதனை சரியாக கவனித்து அல்லாஹுக்காக நாங்கள் இந்த காலத்திலே செய்வதற்கு முன்வர வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய ஒரு அமல். இந்த அமலுக்கு என்ன பெயர் சொல்லப்படுகிறது என்றால் குர்பான் என்று பெயர் சொல்லப்படுகிறது. குர்பான் என்றால் அதனுடைய பொருள் என்ன? அல்லாஹ்வை நெருங்குவது என்பது இதனுடைய பொருள். இந்த அமலை செய்யக்கூடிய மனிதர், இந்த அமலை செய்யக்கூடியவர், இந்த அமலை செய்வதன் மூலமாக அவர் அல்லாஹ்வை நெருங்குகிறார், அல்லாஹ்வின் பால் அவர் முன்னேறி செல்கிறார் என்பது அதனுடைய பொருள். அல்லாஹுக்காக இந்த அமல் எங்களால் செய்யப்பட வேண்டும். அதே போன்று இந்த அமலை பொறுத்தவரையில் இது தக்குவாவை நிரூபிக்கக்கூடிய ஒரு அமல். இதனை அறுத்து இதனுடைய இரத்தங்களை நாங்கள் அல்லாஹுக்கு கொடுப்பதில்லை. இதனுடைய மாமிசங்களை தூக்கி நாங்கள் அல்லாஹ்வினுடைய கையிலே கொடுப்பதில்லை. அல்லாஹு தாலா இந்த அமலை செய்வதன் மூலம் எதனை எங்களிடத்திலே எதிர்பார்க்கிறான் என்றால் அல்லாஹு தாலா சொல்கிறான், ஃபக்குலு மின்ஹா வ அத்இமுல் பாஇஸல் ஃபகீர். இந்த அமலை செய்ததற்கு பிறகு இதை நீங்கள் செய்வதன் மூலமாக இதிலிருந்து நீங்கள் சாப்பிடுங்கள், நீங்கள் சாப்பிடுங்கள். அதே போன்று இதனை எடுத்து வஅத்இமுல் பாஇஸல் ஃபகீர், யார் வறியவராக இருக்கிறாரோ, தன்னுடைய வறுமைத்தனத்தினால் பல பிரச்சனைகளுக்குள் சிக்கிக் கொண்டிருக்கிறாரோ அப்படிப்பட்டவருக்கு நீங்கள் உணவு கொடுங்கள் என்று அல்லாஹு தாலா இந்த அமலின் ஊடாக எங்களிடத்திலே எதிர்பார்க்கிறார்.
முன்னே ஒரு காலம் இருந்தது, அல்லாஹு தாலா இவ்வாறான குர்பான்களை ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அது வானத்திலிருந்து ஒரு நெருப்பு வந்து அது அப்படியே எரித்து கொண்டு சென்றுவிடும். அதன் மூலமாக அந்த மனிதர்கள் எந்த விதமான பிரயோஜனத்தையும் அடைவது கிடையாது. ஆனால் எங்களை பொறுத்தவரையில் அல்லாஹு தாலா இந்த கடமையை தந்து இதன் மூலமாக நீங்கள் பலன் அனுபவியுங்கள் என்று அல்லாஹ் தந்திருக்கிறான். இதனுடைய வேறு எந்த ஒன்றையும் அல்லாஹ் எதிர்பார்க்கவில்லை. இதன் மூலமாக நீங்களும் பலன் அடைவதோடு யாரெல்லாம் மிகவும் வறுமை கோட்டிலே இருக்கிறார்களோ, கஷ்டப்பட்டவர்களாக இருக்கிறார்களோ, அவர்களுக்கும் இதிலிருந்து நீங்கள் உணவு கொடுங்கள் என்ற ஒரு விடயத்தை தான் அல்லாஹு தாலா எதிர்பார்க்கிறான். இதனை பற்றி அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், லன் யனாலல்லாஹ லுஹூமுஹா வலா